அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னொரு வீடியோ சம்மந்தமாக உங்கள்கிட்ட நான் தொடர்பு கொள்கிறேன். குறிப்பாக இன்றைக்கு ரொமேனியா சம்மந்தமான ஒரு விளக்கம் தான். இதில் நண்பன் ஒருத்தன் கேட்டிருக்கிறார், இந்த taxi வேலை பற்றி ஒரு வீடியோ தொகுப்பு ஒன்றை போட சொல்லி, அதை பற்றி தான் கதைக்க இருக்கிறேன். அதுக்கு முதல்ல என்னுடைய யூடியூப் சேனலுக்கு யாராச்சும் நீங்கள் புதுசாக வர்றீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஆதரவு ஒன்று தாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் என்னுடைய வீடியோக்கள் வந்து அதிக அளவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரக்கூடிய மாதிரி இருக்கும். அதை விட சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் இந்த விடயங்களை வந்து ஷேர் பண்ணுங்கள். அதை விட உங்கள்கிட்ட ஏராளமான கேள்விகள் இருக்கும். அதாவது ரொமேனியாவுக்கு நீங்கள் புதுசாக வர போகிறீங்கன்னு சொன்னால் ஏராளமான கேள்விகள் நிறைய இருக்கும். ஸோ உங்களுடைய கேள்விகளை என்னுடைய கமெண்ட் செக்ஷன் மூலமாக கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு பதில் தாரதுக்காண்டி மிக ஆவலோட காத்திருக்கிறேன். ஆகையால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஆதரவு தாங்க. வாங்க, அது சம்மந்தமாக கதைப்போம். உறவுகள் அனைவருக்குமே வணக்கம். இப்போ நண்பன் ஒருத்தன் கேட்டிருந்தார் பாருங்கள், இதில் நான் மென்ஷன் பண்ணியிருக்கிறேன். அதாவது taxi வேலை சம்மந்தமான ஒரு வீடியோ ஒன்று போட சொல்லி. உண்மையிலேயே ரொமேனியா பொறுத்த வரைக்கும் நான் இங்கே நடக்கிற சுச்சுவேஷனை அது நல்லதோ கூடாதோ சரியான முறையில் நான் தெரியப்படுத்துகிறேன். அந்த ரீதியில் இதை வந்து விளங்கமாக விளங்கிக் கொள்ளுங்க. என்னென்னு சொன்னால் ஒரு விடயத்தை அதில் உள்ள நன்மைகளையும் சொல்லி ஆகணும், இதில் உள்ள பிரச்சனைகளையும் சொல்லி ஆகணும். ஸோ அந்த ரீதியில் பற்றி கதைக்க இருக்கிறேன். இந்த taxi வேலை, அதாவது taxi வேலை என்று நீங்கள் இந்த கார் அந்த விடயத்தை தான் மென்ஷன் பண்ணி கேட்குறீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, உங்களுக்கு இப்போ சாதாரணமாக ரொமேனியாவில் அந்த வேலைகள் தாராளமாக இருக்கின்றன. taxi வேலையை பொறுத்த வரைக்கும் ஏராளமான வேலை வாய்ப்புகள். ரொமேனியாவை பொறுத்த வரைக்கும் முதலாவது இங்கே வந்து வேலை வாய்ப்பு தான் மெயினு. ஏண்டா இது வேலை வாய்ப்பு கண்டு நிறைய இடங்கள் வந்து இங்கே ஒதுக்கப்பட்டிருக்கு. ஸோ வேலை வாய்ப்பு தான் மெயினாக இருக்கும். அந்த ரீதியில் taxi வேலை வந்து உண்மையிலேயே நிறைய இருக்குது. அதை விட சம்பளமும் நீங்கள் சீரான முறையில் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஆரம்பத்தில், அதாவது ரொமேனியா பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் கொஞ்சம் செங்கன் ஆகிறதுக்கு முதல் ரொமேனியாவோட சேலரி சிஸ்டம் கொஞ்சம் லோ சுச்சுவேஷன்லாம் இருந்தது. குறிப்பாக ஒரு 2000 2500க்கு உள்ளே தான் இருந்தது. ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் செங்கன் கண்ட்ரிக்குள்ளே உள்வாங்கப்பட்டதால் பொருளாதாரத்திலே வந்து அதாவது வளர்ச்சி அடைஞ்சு கொஞ்சம் அதாவது வேலைகளுக்கு வர்ற ஆட்களுக்கு சம்பள உயர்வு வீதம் வந்து கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த ரீதியில் taxi வேலைக்கும் உண்மையிலே இங்கே நிறைய கேள்விகள் இருக்கின்றன. அதாவது ஏராளமான வேலை வாய்ப்புகள் உள்ளபடியாக taxi வேலைக்கு நிறைய சம்பளங்கள் ஓரளவு சம்பளம் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. நான் இப்போ சும்மாவும் சொல்ல விரும்பலை. யூரோப் கண்ட்ரிகளை பொறுத்த வரைக்கும் மற்ற நாடுகளை விட இங்கே வந்து சேலரி வந்து கூட எடுக்கலாம்னு நான் சும்மாவும் சொல்ல விரும்பலை. ஓரளவுக்கு சரியான முறையில் நீங்கள் சம்பளத்தை ஏர்ன் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். அதை விட இப்போ taxi வேலைன்னு சொன்னால் உங்களுக்கு மேக்ஸிமம் ஒர்க் பர்மிட்டில் 8 ஹவர்ஸ் அடிப்பான். சில சந்தர்ப்பங்களில் நீங்கள் இங்கே 10 ஹவர்ஸும் வேலை செஞ்சே ஆகணும். அது உங்களுடைய கம்பெனிகளை பொறுத்து தான் இருக்குது. ஆனால் நீங்கள் பார்ட் டைமாக இங்கே taxi வேலையில் தாராளமாக உழைச்சி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பார்ட் டைம் ஜாப்புகள் ஏராளமான. நீங்கள் கல்ப் கண்ட்ரியில் பொறுத்த வரைக்கும் பார்ட் டைம் ஜாப்புகள் செய்கிற வந்து கரைச்சல். ஆனால் ரொமேனியா பொறுத்த வரைக்கும் அந்த சுச்சுவேஷன் இல்லை. நீங்கள் எங்கேயுமே வேலை செஞ்சு கொண்டு உழைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ அந்த ரீதியில் taxi வேலைக்கு இங்கே ஒரு பெரிய ஒரு டிமாண்ட் ஒன்று இருக்குது, அதாவது கேள்வி ஒன்று இருக்குது. அதால் உங்களுக்கு இங்கே வந்து taxi வேலையில் உழைச்சி உங்களோட ஃபேமிலியையும் ரன் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட இப்போ taxi வேலைக்கு நீங்கள் வர்றீங்களன்னு சொன்னால் தயவுசெய்து இந்த லொக்கேஷன் பார்த்து பயணிக்கிற விடயங்களை கொஞ்சம் அறிஞ்சோண்டு வாங்க. ஏனெண்டா இப்போ புதுசாக உங்களுக்கு நீங்கள் ஒரு யூரோப் கண்ட்ரியிலோ இல்லை ஏதாவது ஒரு கண்ட்ரிக்கு போகிறீங்களன்னு சொன்னால், இப்போ இப்படியான வேலைகளுக்கு போகிறீங்களன்னு சொன்னால், அதாவது இந்த மெப் பார்த்து ஓடுற வேலைகளுக்கு நீங்கள் போகிறீங்களன்னு சொன்னால் தயவுசெய்து இந்த லொக்கேஷன் பார்த்து நீங்கள் வாகனங்களை செலுத்துகிற முறைகளை அங்கேருந்து கையாண்டு கொண்டு வாங்க. ஏனெண்டா இப்போ நீங்கள் இங்கே வந்தீங்களன்னு சொன்னால் அதை புதுசாக பார்க்குறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் விளக்கம் இல்லாமல் இருக்கும். ஸோ அந்த ரீதியில் கொஞ்சம் அந்த விடயங்களையும் கருத்து கொண்டு வாங்க. இங்கே தாராளமாக உழையக்கூடிய மாதிரி இருக்கும். நான் சும்மாவும் சொல்ல விரும்பலை. இப்போ மற்ற நாடுகளை இப்போ யூரோப் ரொமேனியா பொறுத்த வரைக்கும் சுவிஸ், பிரான்ஸ் போன்ற நாடுகளை விட கொஞ்சம் சம்பளம் குறைவு தான். ஏன் இப்போ இந்த இங்கே வந்து சம்பளம் குறைவுன்னு சொன்னால் மற்ற நாடுகளை பொறுத்த வரைக்கும் யூரோ தான் அமுலில் இருக்குது. அதாவது நாணய பெறுமதி யூரோ அமுலில் இருக்குது. ரொமேனியா பொறுத்த வரைக்கும் இங்கத்தைய காசு, அதாவது லீ தான், லீ இங்கத்தைய காசு லீ என்று சொல்லுவாங்க, லீ தான் அமுலில் இருக்குது. ஸோ ஆகையால் மற்ற நாடுகளில் இருந்து கொஞ்சம் சேலரி வந்து டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். ஸோ அந்த ரீதியில் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதையும் கருத்தி கொண்டு வாங்க. அதை விட இப்போ செங்கன் கண்ட்ரிக்குள்ளே உள்வாங்கப்பட்டதால், ரொமேனியா செங்கன் கண்ட்ரிக்குள்ளே உள்வாங்கப்பட்டதால் இப்போ எனி எனி வருடங்களில் வந்து சம்பள உயர்வு வீதம் ஒவ்வொரு வேலைக்கும், அதாவது taxi வேலைக்கோ அல்லது வேறு ஒரு வேலைக்கும் அது சம்பள வீதங்கள் உயர்ந்து கொண்டு தான் இருக்கும். ஸோ அந்த ரீதியில் நீங்கள் பயப்படாமல் வரலாம். ஸோ இப்போ இந்த சகோதர முறை கேட்டிருந்தா taxi வேலை பற்றி கூறுங்க உண்டு. ஸோ நான் taxi வேலைக்கு நிறைய விஷயம் இங்கே, அதாவது taxi வேலையில் இங்கே நிறைய விஷயங்களை நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதை விட நீங்கள் சம்பளங்களையும் கொஞ்சம் சரியான முறையில் பெறக்கூடிய மாதிரி இருக்கும். ஏனெண்டா எங்கேயுமே இப்படியான taxi வேலையில், அதாவது நீங்கள் வாகனம் செலுத்துகிற ஒரு நபராக இருந்தால் அங்கே கொஞ்சம் சேலரி வந்து உங்களுக்கு நல்ல ஒரு டிமாண்டாக இருக்குமன்றதில் வந்து மாற்று கருத்து இல்லை. ஸோ அந்த ரீதியில் உங்களுக்கு இங்கே ஏராளமான வேலை வாய்ப்புகளும் கூட அதிகமாக இருக்கும். அதை விட சம்பளங்களும் ஒரு நல்ல மாதிரி இருக்குமென்று என்னுடைய கருத்து. ஸோ உங்களுக்கு நீங்கள் ரொமேனியா வர்ற ஆளாக இருந்தால் உங்களுக்கு நண்பனுக்கு வாழ்த்துக்கள், முன்கூட்டின வாழ்த்துக்கள். உங்களுடைய பயணம் நல்ல மாதிரி அமையணுமென்று நான் கடவுளை பிரார்த்திக்கிறேன். அதை விட என்னுடைய வீடியோவுக்கு புதுசாக பார்க்குறார்கள், திருப்பியும் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஆதரவு உண்டு தாங்க. நன்றி, வணக்கம்.